மனோஜ்க்கு காலில் அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம முத்து, என்னடா சும்மா எப்போ பாரு ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்க, உனக்கு வந்து வேணும்னே கால் அடிபட்டுச்சா, இல்லை இந்த கட்டில் இங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீ கட்டில போய் இடிச்சுக்கிட்டு அதை வச்சு பிரச்சனை பண்ணுறியா? ஒன்றும் இல்லை மனோஜ், இந்த கட்டில் தான் உனக்கு இப்போ இடைஞ்சா இருக்குன்னு சொன்னால் நான் வேணா கட்டில் எடுத்து போய் ரூமில் போட்டுக்கவா அப்படிங்கிற மாதிரி மனோஜ்கிட்ட கேட்குறாரு முத்து. அதுக்கு உடனே மனோஜ், டேய் என்னடா இப்படி பண்ணுற, ஏற்கனவே கால் வலிக்குதுடா எனக்கு, ஏன்டா இப்படி பண்ணுற, எனக்கு இந்த கட்டில் எடுத்துகிட்டு வேற எங்கேயாவது போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயா, ஆமாம் இந்த கட்டிலால் தான் வீட்டோட அழகே கெடுது, கட்டில் தூக்கி வெளியில் போட்டுக்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து அதுக்கு சொல்கிறாங்க, நான் மேலே ரூம் கட்டி இந்த கட்டில் எடுத்துப்பேன், அப்படி கட்டில் இங்கே இருக்கிறது பிரச்சனையாக இருந்தால் கொண்டு ரூமில் போடுறேன், இல்லை இந்த இடத்துல இருக்கிறது பிரச்சனை இருந்தால் கொண்டு டைனிங் டேபிளில் போட்டுக்கிறேன், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு மாதிரி சொல்ல, அப்போதைக்கு பார்வதி சொல்கிறாங்க, ஐயோ விஜயா அவன் சொன்னாலும் சொன்னா செய்வான் விஜயா, அதோட விட்டுருங்க, ஏன் இந்த பிரச்சனை தேவையில்லாமல் அப்படிங்கிற மாதிரி பார்வதி விஜயாவை அழகாக நைஸாக அங்கேருந்து கிளம்பி அழைச்சிட்டு போயிடுறாங்க. மனோஜும் அப்படியே ஏஞ்சி பொறுமையாக நடக்க முடியாமல் நடந்து போயிடுறாரு. ஸோ முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு முத்து கிளம்பி வேலைக்கு போயிடுறாரு. மீனாவும் கிளம்பி பூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி போயிட்டு பூக்களில் நிற்கும்போது அவங்க தங்கச்சி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இது மாதிரிக்கா உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டல் வாங்க, வரும்போது ஒரு 5 முழம் பூ எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சுடி, எதுக்கு இப்போ 5 முழம் பூ, என்ன ஹாஸ்பிட்டலுக்குன்னு கேட்கும்போது, எல்லாம் நல்ல விஷயந்தாக்கா, நீ 5 முழம் பூ மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் வாக்கான்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனாவும் பூவெல்லாம் எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்பி ரொம்ப வேக வேகமாக போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்டரை அவங்க தங்கச்சி பிடிச்சி வச்சுருக்காங்க. இது மாதிரி அவங்க வேலை பார்க்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் டெய்லியுமே பூ தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை 10 10 முழம் பூ தேவைப்படுமா. அது வந்து அவங்க தங்கச்சி கேஷியர்கிட்ட பேசி அந்த ஆர்டரை மீனாவுக்கே வாங்கி கொடுத்துருக்காங்க. இதனால் இப்போது மீனாவுக்கு நல்ல ஒரு பல்கான ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ இந்த பணத்தை வச்சு கண்டிப்பாக ரூம் கட்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க தங்கச்சி இந்த ஏற்பாடாக பண்ணியிருக்காங்க. அதை கேட்டோடனே மீனாவுக்கு மகிழ்ச்சி தாங்கலை. ஏய் எனக்கு இந்த ஆர்டர் கொடுத்ததுக்கு அம்மாட்ட கொடுத்துருக்கலாமேடி, இந்த ஆர்டரை அம்மா வச்சு வீட்டு செலவுக்கு தான் யூஸ் பண்ணிப்பாங்கன்னு சொல்ல, இல்லைக்கா அம்மாட்ட கொடுத்தனா அம்மா டெய்லி வர முடியாது, நீ நான் ஸ்கூட்டி வச்சு பண்ணுறல, ஸோ ஈஸியாக இருக்கும் உனக்கு, அதுதான் உன்கிட்ட இந்த ஆர்டரை பிடிச்சி கொடுத்துட்டேன். ஸோ நீ வேறு ரூம் கட்டுறதுலாம் பணம் தேவைப்படுன்னு சொன்னல, இந்த ஆர்டர்லாம் கண்டிப்பாக உனக்கு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்க்கா. அதோட இந்த ஹாஸ்பிட்டலில் நீ சொல்லியிருக்கல, இங்கே வந்து அடிக்கடி ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவாங்க மந்த்லி ஒன்ஸு, ஸோ அப்போல்லாம் நிறைய பூ தேவைப்படும், அப்போலாம் நீ கூட இந்த பூவெல்லாம் கொடுத்தேன்னு வச்சுக்கேன் கண்டிப்பாக நல்ல ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும்க்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டு மீனாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம ரூம் கட்டுறதுக்கு இந்த பணத்தை சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, அக்கா இனிமேல் நீ வீட்டுக்கு மாதம் மாதம் பணம் தருவல, அதெல்லாம் இனிமேல் தரவேணாக்கா, எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஏய் ஏன்டி? இல்லைக்கா நீ ரூம் கட்டுறது ஏற்கனவே உங்கள் பணம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறல, நீ பார்த்துக்கோ, நான் தான் இப்போ வேலைக்கு ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு சம்பளம் வருது, சத்யா கொஞ்ச நாள் வேலைக்கு போயிடுவான், அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காதுக்கா, இனிமேல் வீட்டு செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ அதெல்லாம் விட்டுட்டு ஃப்ரீயாக ரூம் கட்டுறதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா ரொம்பவுமே கண் கலங்குறாங்க.
இப்படி பேசிகிட்டு இருக்க நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க, சரிக்கா வாங்க கேஷியர்கிட்ட போய் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிடுறேன், அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும் உங்களை யாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த கேப்பு தான் கரெக்டாக பார்த்தோன்னா நம்ம ரோகிணி நேராக ஹாஸ்பிட்டல் வராங்க. அதாவது ரோஹிணிக்கு இந்த குழந்தை பெற்றுக்கிறத பற்றி மனோஜ் சொல்லிட்டு இருக்கிறது ஒரு திங்கிங்காகவே இருக்குது. ஏன்னா அடிக்கடி விஜயா வர கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ எப்போ தான் குழந்தை பெற்றுக்க போகிறீங்க, ஏதாவது பிரச்சனையா, ஹாஸ்பிட்டல் போகலாமா, கோயிலுக்கு போகலாமான்னு சொல்லிட்டு. இதனால் விஜயாவுடைய டார்ச்சர் தாங்காத நம்ம ரோகிணி ஸோ எப்படியாவது நம்ம போயிட்டு ஹாஸ்பிட்டலில் டாக்டரை பார்த்து இந்த செகண்ட் ப்ரெக்னன்சிக்கு ஏதாவது வழி இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா, இது எப்படி வீட்டில் சொல்லாமல் பெற்றுக்கலாம் இப்படிங்கிற மாதிரி ஒரு கன்சல்டன்சி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க மீனா தங்கச்சி வேலை பார்க்குற அதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் வராங்க. அதே ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ரோகிணி வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் மீனாவும் மீனாவோட தங்கச்சியும் கேஷியர்கிட்ட போய் பேசிட்டு ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டே வெளியே வராங்க. சரி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குப்பா, நீ இந்த ஆர்டரை வாங்கி கொடுத்தது கண்டிப்பாக இது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டே வரும்போது மீனோட தங்கச்சி ரோகிணி உட்காந்துருக்கிறதா பார்த்துடுறாங்க. அக்கா அங்கே பாருங்க ரோகிணி. ஆமாம் இவங்க ஏன் இங்கே வந்திருக்காங்க, ஒரு செக்கப்புக்கு எதுவும் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இல்லையக்கா அடிக்கடி இவங்க வராங்கக்கா, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், அடிக்கடி வரத்துக்கு என்ன காரணமாக இருக்கும், நான் போய் கேட்கலாமா அப்படின்னு சொல்ல, மீனா ஒன்று வேணாம் வேணாம், ஏற்கனவே நான் ஒரு தடவை இதே மாதிரி தான் அவங்கள பார்த்துட்டு வீட்டில் போய் சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை, உன்னுடைய லிமிட் என்னமோ அந்த லிமிட்டுக்குள்ளே நீ இரு, அதை தாண்டி வராத, ஆச்சா போச்சுன்னு சொல்லி என்னை கண்டபடி பேசிட்டாங்க, நமக்கு ஏண்டி அவங்க எதனா பண்ணிட்டு போகிறாங்க விட்டுரு அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா நம்ம தெரிஞ்சுக்கணும்ல என்னான்ட்டு, அடிக்கடி வராங்கல்ல, அவங்களோட அப்படி திட்டிருக்காங்க, திட்டிட்டு அப்படியே இங்கே வரணும் அவங்க அப்படின்னு கேட்க, நமக்கு ஏண்டி அது விட்டுட்டு ஃப்ரீயாக விடுன்னு சொல்ல, இல்லைக்கா வர இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறதுக்குள்ளேயே ரோகிணி வச்சு உள்ளே போயிடுறாங்க டாக்டரை பார்க்க. இவங்க போயிட்டு அந்த ரிசப்ஷனிஸ்ட்டில் விசாரிக்கிறாங்க. ஸோ இந்த வந்த கஸ்டமர் யார், அவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்க, அந்த பேஷண்ட்டுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க, அவங்க ஃபஸ்ட்டு சொல்ல மறுக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு நான் அவங்களுடைய ரிலேஷன் தான், அவங்க பேர் ரோகிணி, அவங்க ஹஸ்பண்ட் பேர் மனோஜ், அவங்க வந்து செக்கப்புக்காக தெரியும், ஆனால் செக்கப்பில் எதனா பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறதா கேட்குறேன் சொல்லுங்கன்னு சொல்லி விசாரிக்கும் போது அப்போ தான் அந்த ரிசப்ஷனிஸ்ட் சொல்கிறாங்க மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி உண்மையை. அவங்க வந்து அவங்களுடைய செகண்ட் ப்ரெக்னன்சிக்காக பார்க்க வந்திருக்காங்க, செக் பண்ண வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. இந்த விஷயத்த மீனா கேட்டு ரொம்பவுமே அப்படின்னு நிலை குலைஞ்சு போயிடுறாங்க. என்ன செகண்ட் ப்ரெக்னன்சியா, அவங்க என்ன குழந்தைய பெற்றுக்கலையே, அவங்களுக்கு என்ன செகண்ட் ப்ரெக்னன்சின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ரோகிணி வெளியில் வராங்க. உடனே மீனாவும் மீனோட தங்கச்சியும் அங்கேருந்து ஒதுங்கிடுறாங்க. ரோகிணி அங்கேருந்து வந்துட்டு நேராக கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. இருந்தாலும் இங்கே மீனாவுக்கும் மீனோட தங்கச்சிக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. ஒருவேளை ரிசப்ஷனிஸ்ட் தப்பாக சொல்கிறாங்களோ, மாற்றி பேசுகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனாவும் மீனோட தங்கச்சியும் யோசிக்கிறாங்க. மீனோட தங்கச்சி சொல்கிறாங்க, அக்கா உங்களுக்கு இப்போ டவுட் இருக்குது அவ்வளோதானே? ஆமாப்பா, அவங்களுக்கு செகண்ட் ப்ரெக்னன்சிங்கிறது நம்ப முடியல நம்மளால் அப்படின்னு சொல்லி, சரி வாங்க எங்கே எங்கே வாங்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு நேராக மீனாவும் மீனாவோட தங்கச்சியும் போயிட்டு அந்த டாக்டரை பார்க்குறாங்க. பார்த்த உடனே, டாக்டர் இப்போ வந்துட்டு போனாங்கல்ல ரோஹிணி, ஆமாம் சொல்லுங்கள், நான் அவங்களுடைய தங்கச்சி தான் ரெண்டு பேருமே. அக்காவுக்கு என்னாச்சு, என்ன பிரச்சனை? அடிக்கடி செக்கப் வராங்க, ஆனால் கேட்டால் ஒன்றும் சொல்ல மாட்றாங்க, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எங்கள் அக்கா ஏதாவது எங்கள்கிட்ட மறைக்கிறாங்களா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. இல்லை டாக்டர், எங்கள் அக்கா கொஞ்சம் நாளாவே சரியில்லை, ஏதோ பிரச்சனையில் மாட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் டாக்டர் கேட்குறோம், எங்கள் அக்காவுக்கு என்ன பிரச்சனை, உண்மையை சொல்லுங்கன்னு சொல்ல டாக்டர் உடனே சொல்கிறாங்க, இல்லைங்க உங்கள் அக்கா வந்து ஏற்கனவே குழந்தை பெற்றிருக்காங்க, பெற்று இப்போ ஒரு 5-6 வருஷம் ஆச்சு, இந்த டைமிங்கில் செகண்ட் ப்ரெக்னன்சி பண்ண முடியுமா, அதில் எதுவும் உடம்புக்கு பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிற மாதிரி விசாரித்தாங்க. ஸோ அவங்களுடைய உடம்பை செக் பண்ணி பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், மற்றபடி குழந்தை பெற்றுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லவும் மீனாவுக்கு ஷாக் தாங்கலை. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது, இன்னும் அவங்களுக்கு குழந்தெல்லாம் பிறக்கலையே அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நீ இப்போ வந்துட்டு போனதான் கேட்குறீங்க, ரோஹிணி மனோஜ். ஆமாம் டாக்டர் ரோஹிணி மனோஜ். இல்லை இல்லை, அவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடியே முதல் டெலிவரி ஆகிருக்கு. இப்போது 7-8 வருஷமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்கு. ஸோ இப்போது வந்து ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கலான்னு ஆசை இருக்குது, அதனால் பெற்றுக்க முடியுமா, அதுக்கு இந்த உடம்புல எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லை எதுவும் பிரச்சனை இருக்கான்னு கேட்க தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் அதை சொல்ல உடனே மீனாவால் இங்கே எதையுமே யோசிக்கவே முடியல. என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன் உங்கள் அக்காவுக்கு ஏற்கனவே முதல் குழந்தை பிறந்தது தெரியாது அவங்களுக்குன்னு கேட்க, இல்லை டாக்டர் இல்லை கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு வருஷம் தான் ஆகுது டாக்டர், ஒரு வருஷத்துல இப்போ குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ, நான் போய் செக் பண்ணிட்டு வர சொல்லிட்டு தான் என்கிட்ட வந்தாங்க, ஆனால் நீங்கள் சொல்கிறது தான் எங்களுக்கு புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இல்லைம்மா அந்த பேஷண்ட்டோட பற்றி நீங்கள் கேட்குற டீட்டெயில்ஸ் இதுதான், அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஏற்கனவே குழந்தை பிறந்து இப்போது 7 வருஷத்துக்கு மேலே ஆகுது, இப்போ செகண்ட் ப்ரெக்னன்சி இப்போ தான் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரி டாக்டர் ரொம்ப thanks டாக்டர்னு சொல்லிட்டு மீனாவும் அவங்க தங்கச்சி எழுந்துச்சு வெளில வராங்க. அவங்களால அதை யோசிக்கவே முடியல. எப்படி யோசிச்சு பார்த்தாலும் ரோகிணிக்கு கன்சீவ் ஆகி குழந்தை பிறந்திருக்கு, ஸோ எப்படி நடந்திருக்கும், அப்போது இதுக்கு முன்னாடி ரோகிணிக்கு மேரேஜ் ஆயிருக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குழப்பத்தோடையே மீனா வீட்டுக்கு போகிறாங்க. இது எப்படியாவது கண்டுபிடிச்சி தீரணுமே அப்படின்னு சொல்லிட்டு.